Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சொல்லியும் குற்றமில்லை, யாரை சொல்லியும் குற்றமில்லை. தெய்வம் செய்த சில வேலைகளினால் உன் வாழ்க்கையின் நிலை இப்பொழுது தலைகீழாக மாறி இருக்கின்றது. எதற்காக உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தது என்று ஒரு முறை யோசித்திருக்கின்றாயா? தெய்வத்தின் மீது பழியை போடும் பொழுது உன்னால் யோசிக்க வழி போடுகின்றார்கள். ஆனால் தெய்வம் ஏன் உன்னை இந்த நிலைமைக்கு வர வைத்தது என்று சற்று யோசித்து பார்த்தாயா? நீ எந்த நிலைமையில் இருந்தாய், இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையே தலைகீழாக இருக்கிறது. உன்னிடம் இல்லாத செல்வமோ, உன்னிடம் இல்லாத உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே உன்னிடம் இருந்தது. ஆனால் நீ சரியாகத்தான் உபயோகப்படுத்தினாயா? யாராவது ஏதாவது கேட்டால் கூட அவர்கள் நல்லவர்கள் என்று நம்பி அவர்களுக்கு உதவி செய்தாய். இதுதான் உன் வாழ்க்கையில் செய்த தவறு. உன்னுடைய அதிர்ஷ்டத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு இப்பொழுது அவர்கள் அதிர்ஷ்டசாலியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் இருந்த கெட்ட எண்ணங்களானது உன்னை சூழ்ந்து எவ்வளவு தரைமட்டத்திற்கு ஆக்கிவிட்டது. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று பார்த்து செய்ய வேண்டும். ஏண்டாம் எதுவுமே இல்லாத ஏழைகளுக்கு அனாதைகளுக்கு செய்ய சொல்கின்றது தெரியுமா? எனக்கு பிடித்ததும் அன்னதானம் தானே, ஏன் நான் அதை செய்ய சொல்கின்றேன் தெரியுமா? நீ சாப்பாடு போடும் பொழுது எந்த ஒரு நிறையோ குறையோ தெரியாத நீ யார், நீ எப்பேற்பட்டவர், நீ எவ்வளவு வசதியில் இருக்கிறாய் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. உன்னை மனதால் ஆசீர்வாதம் செய்து அதுதான் உண்மையான தானமே. ஆனால் நீயோ உன் உறவுகளுக்கு இப்போது பல தொகை இல்லை வந்து கேட்கிறார்கள் என்பதற்காக கொடுத்து அவர்கள் உன்னை ஏங்கி பார்த்து அவர்களுடைய இருக்கும் பொழுது கெட்டது உன்னை வந்து சுற்றி கொண்டிருக்கின்றது. உன்னிடம் இருந்த நல்லது அவர்களிடத்தில் போய் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இதுதான் நல்ல எண்ணங்களுடன் பழகச் சொல்லி இருக்கின்றேன். யார் நல்லவர்கள் என்று பார்த்து பழகும் பொழுது எந்த ஒரு கண் திருஷ்டியோ தேவையில்லை. பொறாமை நிறைந்த மனிதர்களுடன் பழகும் பொழுது அவர்களுக்கு என்ன குணம் இருக்கின்றதோ அது மட்டும்தான் பெற்றுக்கொண்டே இருக்கும். இது நீ செய்த தவறு. உன் வாழ்க்கையில் இனியாவது செய்யாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் சற்று யோசித்து முடிவெடு. எதுவாக இருந்தாலும் இன்றே செய்துவிட வேண்டாம், பலமுறை யோசித்து செய். இனி நீ செய்தாய், மற்றவர்களுக்காக நீ செய்தாய், இனி உனக்காக நான் செய்கின்றேன். நல்ல எண்ணங்களுடன் உனக்காக நான் வீடு தேடி வந்த உனக்கு என்னென்ன வேண்டுமோ அனைத்தையும் வாரி உனக்கு தந்துவிட வருகின்றேன். கவலை இல்லாமல் போனதை பற்றி நினைக்க வேண்டாம். உன்னிடம் பெற்று கொண்டவர்களை பற்றி நினைக்க வேண்டாம். நான் இருக்கின்றேன். கொடுத்தாலும் சொல்ல மாட்டேன், எது நினைத்தாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.